என்னை அணைத்து கொண்டீரே. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. தடைகள் யாவும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. தடைகள் யாவும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்து கொண்டீரே. ஒவ்வொருவரும் கர்த்தர் நம்மளை காத்து கொண்டதை, நம்மை நடத்தி வருகிறதை நினைத்து கரம் கூப்பி அவருக்கு நன்றி செலுத்தலாம். அப்பா, நான் நிர்மூலமாகாதிருப்பது உமது கிருபை அப்பா. நாங்கள் உயிரோடு இருப்பது உங்கள் கிருபை அப்பா. எங்களுக்காக எங்கள் பாவங்களை எல்லாம் நீர் சுமந்து ஆண்டவரே, எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் மீறுதலுக்காக ஆண்டவரே நீர் அடிக்கப்பட்டதை நினைத்து நீர் உமது கிருபை எங்களுக்கு கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லுங்க. அவர் மிகவும் நல்லவர், அவர் உன்னதமான தெய்வம், அவர் பரிசுத்தர், அவரை போல யாருமே இல்லை. நம்மளை காப்பாற்றுவதற்காக, நமக்காக, நாம் தாம் செய்யாத காரியங்களுக்காக நம் பாவங்களை எல்லாம் அவர் ஏற்று நமக்காக மனம் இறங்கினார். ஓ ஹல்லேலூயா, ஓ ரபாலா ஷத ரபாலாபா. என் தேவனுடைய கிருபை பெரிது, உங்கள் மேல் அவர் வைத்த கிருபை பெரிது. ஓ அவர் முடிவு பரியந்தம் அந்த கிருபையை நம் மீது வைக்க அவர் சித்தமாய் இருக்கிறார். அவருக்கு நன்றி நன்றி என்று சொல்லுங்கள். நீர் என் மீது வைத்த கிருபைக்காய் நன்றி, நீர் பாராட்டுகிற அன்புக்காய் நன்றி, என்னை நேசிக்கிறீரே உமக்கு நன்றி, நான் பாவியாய் இருக்கையில் என்னை தேடி வந்தீரே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். அல்லேலூயா ரபா ஷத ரபா. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. நீர் பாராட்டின இந்த விலையேறப்பெற்ற ஆண்டவரே, நீர் சிந்தின உமராஹா சுதரபா உமது பரிசுத்த ரத்தம் மீண்டுமாக என்னை கழுவட்டும் ஆண்டவரே. நான் இனிமேல் பாவம் செய்யாதபடி இன்னும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என்னை இந்த வேளையில் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்வீர்களா? ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்தி அவர் பாதத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். Thank you Lord. இன்னொரு பாடலை பாடுவோம். நன்றி ஆண்டவரே.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா நன்றி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. எபினேசர் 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 நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவ நீரே. சுகமானேன் சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவ நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா. ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. மறவாம நினைத்தீரையா ரபலா, மனதார நன்றி சொல்வே. ரபதான ரிகதானனா ரிபதான ருகதானனா நன்றி அப்பா. ரிபதான ஓரதானமா ரிகதான ரகதானமா நன்றி. ஓரபலக சதரபா உமக்கு நன்றி.